கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் வசனம். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இனிமையானவர், அவருடைய வார்த்தைகளும் இனிமையானவைகள். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் எப்பொழுதும் கர்த்தருடைய வேதத்தை தியானித்த ஒரு மனுஷன். அவர் ஒரு ராஜாவாக இருந்தும் தேவனுடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையிலே முதலிடத்தில் வைத்திருந்தார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பல இடங்களில் பார்க்க முடியும். இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே தேவனுடைய வார்த்தைகளை பற்றி அவர் விவரிக்கிறார். இங்கே நூற்றி மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். தேவனுடைய வார்த்தை இனிமையானது, அது ருசியுள்ளது. அதன் அர்த்தம் என்ன என்றால் அது மிகவும் இன்பமான ஒன்று. அதே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க தியானிக்க நம்முடைய வாழ்க்கையிலே பிரகாசம் வரும், இனிமையாயிருக்கும், இன்பமாயிருக்கும். அதை தான் சொல்லுகிறார். இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் நூற்றி அறுபத்தி ஐந்து ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறார், நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. இன்றைக்கு மனிதர்கள் சமாதானத்தை தேடி ஏதெல்லாமோ செய்து பார்க்கிறார்கள், மலைக்கு போகிறார்கள், ஆறுகளிலே போய் முங்குகிறார்கள், குளிக்கிறார்கள். ஆனால் இங்கே சொல்லுகிறது, பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று. நூற்றி இருபத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன் என்று. ஹல்லேலூயா. வாய்க்கு மதுரமாய் இருக்கிற இந்த தேனை போன்ற கர்த்தருடைய வார்த்தையை பொன்னிலும் அதிகமாய் நேசித்தாராம் தாவீது ராஜா. தொண்ணூற்றி ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறார், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம், நாள் முழுதும் அது என் தியானம். எப்போ டைம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கர்த்தருடைய வேதத்தை ஒரு ராஜா தியானிக்க முடியும் என்றால் சாதாரண மக் மக்களாகிய நாம் எவ்வளவு அதிகமாய் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்க முடியும்? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே தாவீது ராஜா சொல்லுகிறார், அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வேதத்துக்கு காத்திருக்கிறேன். நூற்றி நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, மச வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு ஒரு பெரிய சமாதானத்தை தாவீது ராஜா கர்த்தருடைய வார்த்தைகளின் மூலமாக பெற்றுக்கொண்டார். அதிகாலையில் எழும்பி தேவனுடைய வேதத்தை தியானித்தார். குறித்த ஜாமங்களுக்கு முன்னே அவருடைய கண்கள் விழித்து கொள்ளுமா கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பதற்கு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை சற்று அலசி பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் எவ்வளவு நேரம் கொடுக்கும்? கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசித்து கண்களிலே மட்டும் வைத்திருக்கிறோமா அல்லது மூளையிலே வைத்திருக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டியது நம்முடைய இருதயம் என்று பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் சொல்லுகிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய வாத வேதத்தை தியானிக்கிறவர்களாய் மட்டுமல்ல, வாசிக்கிறவர்களாய் மட்டுமல்ல, அதை தியானிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நம் தந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தருடைய வேதத்தை தேனை போன்ற இனிமையான கர்த்தருடைய வார்த்தைகளை நேசித்து அதை எங்களுடைய வாழ்க்கையிலே முதலிடத்திலே வைத்து அதற்குரிய நேரத்தை கொடுத்து கர்த்தருடைய வேதத்தை தியானிக்க, தேவனுடைய சமாதானத்தை சுதந்திரிக்க, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.